வடலூரில் வாக்ஸ் திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி இஸ்லாமியர்கள் கருப்பு பேச்சு அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் கடலூர் மாவட்டம் வடலூர் ஜும்மா பள்ளிவாசல் எதிரே வடலூர் ஜமாத் தலைவர் பக்ருதீன் தலைமையில் மத்திய பாஜக அரசை கண்டித்து இஸ்லாமியர்கள் கருப்பு பேச்சு அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இதில் வடலூர் ஜமாத் செயலாளர் சையத் அப்தஹிர் மற்றும் நிர்வாகிகளான ஜமால் மைதீன் சாகுல் ஹமீத் பஷீர் அகமத் ஜாகிர் உசேன் ஹைதர் அலி சிக்மா ஹக்கீம் அமானுல்லா ஹாசிப் அலி அப்துல் ஹமீத் ரியாஸ் அகமத் கேப்டன் பஷீர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் ஆர்ப்பாட்டத்தின் போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் மத்திய அரசால் சமீபத்தில் கொண்டு வரப்பட்ட அநீதி சட்டமான வக் திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் எனவும் மேலும் ஆர்ப்பாட்டத்தின் போது இஸ்லாமிய மக்களை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே தலையிடாதே தலையிடாதே மத உரிமை மனித உரிமையில் வேற்றுமையில் ஒற்றுமை காணும் தேசத்தை பிளவுபடுத்தாதே உள்ளிட்ட கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது ஆர்ப்பாட்டத்தில் வடலூர் ஜமாத் நிர்வாகிகள் உறுப்பினர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர் வந்ததாக இந்த நாட்டின் ஒற்றுமையை சிதைக்கும் வண்ணமாக ஒற்றுமையை சீர்குலைக்கும் வண்ணமாக தேச ஒற்றுமையை சீர்குலைக்கும் வண்ணமாக இப்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாசிச ஒன்றிய பாரதிய ஜனதாவுடைய அரசு இந்த மத உணர்வுகளை தூண்டும் வகையிலே இந்த அரசியல் சாசன சட்டத்தை பிளவுபடுத்தும் வகையிலே மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கக்கூடிய இந்த தேசத்தில் நமக்கு முன்னாடி உள்ள முன்னோர்கள் குறிப்பாக டாக்டர் அம்பேத்கர் சர்தார் வல்லபாய் படேல் நேரு போன்றவர்களெல்லாம் தூர நோக்கோடு தொலைநோக்கோடு இந்த அரசியல் சாசன திட்டத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் அந்த திட்டத்திலே மனித உரிமை மனித உரிமைகள் எல்லாம் குறிப்பாக பேண பேணப்பட வேண்டும் என்ற ஒரு சாசன சட்டத்தை அழகான முறையிலே வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள் அந்த சட்டத்தை சிதைக்கும் வண்ணமாகவும் குறிப்பாக இஸ்லாமிய மக்களுடைய நிலைப்பாடுகளை இஸ்லாமிய மக்களை சீர்குலைக்கும் வண்ணமாக தேச ஒற்றுமை சீர்குலைக்கும் வண்ணமாக தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் அந்த ஆட்சி கத்தளிலே அமர்ந்த நிலையிலிருந்து முத்தலாக்கு பொது சிவில் சட்டம் ஹிஜாபுடி சட்டம் ஹிஜாபுடி சட்டம் அது போன்ற உணவுடைய அந்த நிலைப்பாடுகள் எல்லாம் அதாவது மனித உரிமைக்கு மீறலாக செயல்படுத்துவதற்காகவும் மத ரீதியாக பிளவுபடுத்தும் வகையாகவும் தொடர்ச்சியாக சட்டத்தை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது இப்போது நடைபெற்று நடந்து கொள்ளக்கூடிய இந்த இடம் இருக்கிறது இது எல்லாம் இன்றைக்கு நேற்று உருவானதல்ல இன்னைக்கு வந்து ரயில்வே துறைக்கு பிறகு ராணுவத்துறைக்கு பிறகு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஏக்கருடைய இடங்கள் அமைந்தது எப்படி என்று சொன்னால் இறைவனுக்காக இஸ்லாமியர்கள் அர்ப்பணித்த தான தர்மங்கள் இன்னைக்கு பிரிட்டனில் ஒரு ஆய்வு செய்திருக்கிறார்கள் அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் காரணம் சொன்னால் எங்களுடைய நாயகம் உலகம் போட்டு உத்தம தலைவர் நதிகல் நாயகம் அவர்கள் போதித்த அதாவது மனித நேயத்தை பின்பற்ற வேண்டும் மனித தர்மத்தை காக்க வேண்டும் தான தர்மங்களை அதிகமாக செலவிட்டு ஏழை எளியவர்களுடைய அந்த பயன்பாட்டிற்கு வகுக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நபிகள் நாயகம் வகுத்து கொடுத்தார்கள் அவர்கள் சொன்ன போதனையின் அடிப்படையில் நூற்றாண்டு காலமாக குறிப்பாக இந்தியாவிலே எட்நூறு ஆண்டுகள் முகலாய அரசு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் அமைந்தது வரலாற்றுடைய மிகப்பெரிய எல்லோரும் எல்லா தலைவருக்கும் தெரியும் அந்த எட்நூறு ஆண்டுகளும் யாரையும் பாதிக்காமல் தான் சம்பாதித்த சொத்து செல்வங்களை எல்லாம் இறைவனுடைய பாதையிலே தனது செலவினங்களுக்கு போக இறைவனுக்காக அர்ப்பணித்து கல்வி கூடங்கள் சமுதாய கூடங்கள் பாடசாலைகள் மருத்துவமனைகள் வணக்க வழிபாட்டு தலங்கள் போன்ற தலங்களை எல்லாம் உருவாக்கி இறைவனுக்காக அர்ப்பணிக்க அர்ப்பணிக்கப்பட்ட சொத்து தான் வக் சொத்து இதை பராமரிக்கிறதுக்காக வேண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தனி வக்கு வக்குவாரின்னு சொல்லி அமைச்சிட்டாங்க அதுக்கப்புறம் சில குட நெடிகள் இருப்பதில் கண்டறிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் பாராளுமன்றத்தில் கூடிய அன்றைய ஆட்சியாளர்கள் ஒரு சீர்திருத்தம் பண்ணாங்க தெளிவான சீர்திருத்தம் பண்ணாங்க அதிலேயும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் அடையும் சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணில் டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில் மிக அற்புதமான சீர்திருத்தத்தை வகுடைய திட்டத்தில் கொண்டு வந்து அது எப்படி வக்குவாரியம் தான் அதை கண்காணிக்க வேண்டும் வக்கு வாரியத்திற்கு என்று அது தனி தனி நிர்வாக வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை வகுத்தார்கள் ஆனால் இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த பாசிச பாரதிய ஜனதா ஒன்றிய அரசு இந்த இஸ்லாமியர்களை வஞ்சிக்கக்கூடிய வகையில் காலங்காலமாக இறைவனுக்காக அர்ப்பணித்த சொத்தை அபகரிக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு பெரிய அதிர்வலையை தூண்டக்கூடிய வகையில் இந்த திருத்த சட்டத்தை அமைச்சிருக்கிறாங்க தான் இதுக்கு எதிர்ப்புகள் வருது வேற ஒன்றும் இல்லை அவங்களால என்ன செய்யணும் அமதியா இருக்கக்கூடிய மக்களை தூண்டிட்டு இன்னைக்கு எங்களுடைய நிலைப்பாடில் நீங்க ஒன்றும் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகள் கொடுக்க வேண்டியதில்லை தலையை நாங்கள் வாக்களித்திருக்கிறோம் ஜனநாயக உரிமையோடு செஞ்சிருக்கிறோம் அதையெல்லாம் கூட உங்கள்ட்ட கேட்கல நாங்கள் காத்து வைத்த நாங்கள் சேர்த்து வைத்த எங்களுடைய முன்னோர்கள் பாதுகாத்து வியர்வையாளர் உழைப்பாளர் சேர்த்து வைத்த அந்த சொத்தை பராமரிப்பதற்காண்டி வக்குவாரியத்தை வாரியத்தை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நியமித்ததை அதில் திருத்தம் பண்ணி ஒரு திருத்த சட்டத்தை கொண்டு வரதுக்கு மேலாக ஒரு திருத்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு பெரிய ஒரு சமூகத்தையே வஞ்சிக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு சூழலை இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது இதை கண்டித்து தான் இன்றைய நிலையிலே வடலூர் முஸ்லீம் ஜமாதி சார்பாக இன்றைய வெள்ளிக்கிழமை சிறப்பு தொகையை விட்டு கருப்பு பேச்சு அணிந்து கொண்டு கண்டன கோஷத்தை எதிர்த்து இந்த ஒன்றிய அரசை எதிர்த்து நாங்கள் நாங்கள் கண்டன கோஷம் எழுப்பினோம்